Hello friends, welcome to my channel. இன்றைக்கி தலையில் ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் எல்லாம் எப்படி வச்சுட்டு போகிற மாதிரி அனிமேஷன் வீடியோ க்ரியேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மெத்தட் வந்து விறகுலாம் கொண்டு போவாங்கள்ல, அதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். Imagesearchman app play ஸ்டோரில் போயிட்டு இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு ஸ்டோரிக்கு தகுந்த பேக்ரவுண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் இருக்குல்லையே, அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதில் வாட்டர் மார்க் இல்லாத இமேஜாக பார்த்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. வாட்டர் மார்க் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு காப்பிரைட் ப்ராப்ளம் வரும். இமேஜ் சர்ச்மேன் ஆப்பில் ஃப்ரூட்ஸ் பேஸ்கட் கார்ட்டூன் இமேஜ்னு சர்ச் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதுதான் வாட்டர் மார்க்கு. இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணாதீங்க. இங்கே டவுன்லோட் இருக்குல்லையே, அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கூகுளில் போயிட்டு பேக்ரவுண்ட் ரிமூவர்னு சர்ச் பண்ணிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வெப்சைட் வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே அப்லோட் இமேஜ் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஃப்ரூட்ஸ் இமேஜ் டவுன்லோட் பண்ணீங்களே அதை பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ளே ஸ்டோரில் IBIS பெயிண்ட்டுன்னு சர்ச் பண்ணிக்கோங்க. சர்ச் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஆப் வரும், இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் மை கேலரின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இங்கே ப்ளஸ் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே கொடுத்துருங்க. லேயர் மாதிரி இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நியூ கேரக்டர் தான் ஆட் பண்ண போகிறேன். யூடியூப்பில் போயிட்டு நேச்சுரல் டெக்னு சர்ச் பண்ணிக்கோங்க. பண்ணிங்க அப்படின்னா என்னோடய சேனல் வரும். உங்களுக்கு ஃப்ரீ கேரக்டர் வேணும் அப்படின்னா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. ஜாயின் வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃப்ரீ கேரக்டர் வேணும் அப்படின்னா நீங்கள் கோல்டில் இல்லைன்னா டைமண்டில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் கோல்டில் ஜாயின் பண்ணிங்கன்னா மெயில் சப்போர்ட் இருக்குது. நீங்கள் மெயிலில் வாய்ஸ் ரெக்கார்டாக கூட எங்கிட்ட டவுட் கேட்டுக்கலாம். நீங்கள் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் எனக்கு ஒரு மெயில் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு ஃப்ரீ கேரக்டர் சென்ட் பண்ணுறேன். அது இல்லாமல் உங்களுக்கு என்ன டவுட்னாலும் நீங்கள் வாய்ஸ் ரெக்கார்டாக கூட எங்கிட்ட கேட்டுக்கலாம். நீங்கள் டைமண்டில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா mail support and Telegram support ரெண்டுமே இருக்குது. உங்களுக்கு எதில் டவுட்னாலும் நீங்கள் கேட்டுக்கலாம். டைமண்டில் ஜாயின் பண்ணாலும் சேம் அதே மாதிரி தான். மெயிலில் போயிட்டு மெயில் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு டெலிகிராம் ஐடி கொடுக்குறேன். ஏதாவது டவுட் அப்படின்னா நீங்கள் டெலிகிராமில் டவுட் கேட்டுக்கலாம். இப்போ இங்கே கேமரா மாதிரி இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அந்த நியூ கேரக்டரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் ஓப்பன் பண்ணிட்டேன். பண்ணதுக்கப்புறம் இங்கே டிக் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா கேன்சல் கொடுத்துருங்க. இப்போ இங்கே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதில் எரேசர் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஹேண்ட் இருக்கு இல்லையா, அதை ஃபுல்லுமே எரேஸ் பண்ணிடுங்க. ஹேண்டெல்லாம் எங்கெல்லாம் வருதோ அதெல்லாம் எரேஸ் பண்ணிடுங்க. ஹேண்டை மட்டும் எரேஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இங்கே ஏரோ இருக்கு இல்லையா, அதை ப்ரெஸ் பண்ணுங்க. பண்ணிட்டு சேவ் இமேஜ் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணி PNG transparent on பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு ப்ளே ஸ்டோரில் போயிட்டு Chromatoons app இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். Let start click பண்ணிக்கோங்க. 2 பாக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த 2 பாக்ஸையும் டிக் பண்ணிக்கோங்க.
இந்த 2 பாக்ஸையும் டிக் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஸ்க்ரீன் ரெக்கார்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கேரக்டர் எல்லாமே ரன் கொடுத்துருங்க. இப்போ கேரக்டர் 2வில் போயிட்டு இம்போர்ட் கஸ்டம்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு அந்த நியூ கேரக்டர் ஹேண்டோடு இருக்கும் இல்லையா, அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இங்கே ஃப்ரம் டிரைவ் கிளிக் பண்ணி தான் லோட் பண்ணணும். இங்கே கேரக்டர் 3 இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இம்போர்ட் கஸ்டமில் ஃப்ரம் டிரைவ் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இங்கே லோடு கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அந்த ஹேண்டை ரிமூவ் பண்ணியிருந்தீங்க இல்லையா, அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துருங்க. இங்கே ப்ளஸ் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு டிஃபால்ட் மூவில் வாக் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஓகே கொடுத்துருங்க. பேக்ரவுண்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு பேக்ரவுண்டில் ப்ளூ பிஜின்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துருங்க. இப்போ இங்கே ரெக்கார்ட் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. ரெக்கார்டை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள்கிட்ட இருக்க ஸ்க்ரீன் ரெக்கார்டை ஆன் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ரெக்கார்ட் ஸ்டாப் ஆகும்போது இங்கேயும் குரோமோட்டோன்ஸ்ன்னு இருக்கு இல்லையா, இங்கேயும் கிளிக் பண்ணி நீங்கள் ரெக்கார்டாக ஸ்டாப் பண்ணிக்கோங்க. அதுலேயும் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இங்கே 2 பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதை டிக் பண்ணிக்கோங்க. ரெக்கார்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த 2 பாக்ஸை டிக் பண்ணிக்கோங்க. 2 பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதை டிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இங்கே க்ரீன் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதை அப்படியே மூவ் பண்ணுங்கள். இப்படி மூவ் பண்ணிங்க அப்படின்னா இப்போ தலைக்கு வர மாதிரி வரும். இந்த மாதிரி ஹேண்டை வந்து மூவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு இதையும் ஒரு ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரெக்கார்ட் பண்ணதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிடுங்க. கைன்மாஸ்டர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு மீடியாவில் போயிட்டு பேக்ரவுண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு லேயரில் போயிட்டு செகண்டாக ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணோம் இல்லையா, அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இங்கே கிராப்பிங் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணி கிராப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் இமேஜு கிராப் பண்ணிக்கோங்க. அதில் அந்த ஹேண்ட் இருக்கு இல்லையா, அது வரைக்கும் கிராப் பண்ணிக்கோங்க. இப்போ க்ளோஸ் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு குரோமோ கீ இனேபிள் பண்ணிக்கோங்க. இங்கே கீ கலர் வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இங்கே ஃபஸ்ட்டாக ஒரு கலர் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வருது இல்லையா, கரெக்டாக வரல அப்படின்னா நீங்கள் வந்து இதை அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். இப்போ கரெக்டாக வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு பேக்கில் வந்துட்டு இங்கே மிக்சர்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. சவுண்டை மியூட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு லேயரில் போயிட்டு மீடியாவில் போயிட்டு அந்த வாக் பண்ணுற மாதிரி இருந்துச்சு இல்லையா, அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. கிராப்பிங் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் கிராப் பண்ணிக்கோங்க. அது எது வரைக்கும் கட் பண்ணீங்களோ அது வரைக்கும் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ பேக்கில் வந்துடுங்க. நெக்ஸ்ட்டு குரோமோ கீ எனேபிள் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு கலர் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. சேம் அதே மாதிரி இதுலேயும் 50% தான் கரெக்டாக இருக்கும். இப்போ பேக்கில் வந்துடுங்க. இப்போ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் என்ன ப்ராப்ளம்னா, இந்த சைடு வாக் பண்ணுற மாதிரி தானே வேணும், இந்த சைடு இருக்க மாதிரி இருக்கு இல்லையா, அதை சேஞ்ச் பண்ணணும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு மேலே இருக்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ட்ரான்ஸ்ஃபார்ம் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே வந்தீங்கன்னா மிரரிங் இருக்கும், இதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்துடும். நெக்ஸ்ட்டு சேம் இதையும் அதே மாதிரி கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இதை கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இங்கே ப்ரெஸ் பண்ணிவிட்டு சேம் அதே மாதிரி இதில் மிக்சர் வந்து மியூட் பண்ணிடுங்க. இங்கே மிக்சர்ன்னு இருக்குல்லையா, அதை கிளிக் பண்ணி மியூட் பண்ணிக்கோங்க. இப்போ ப்ளே பண்ணி பாருங்கள்.
இப்போ இதை பேக்ரவுண்டை சேஞ்ச் பண்ணணும். இப்போ பேக்ரவுண்ட் மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு ரீப்ளேஸ்ன்னு இருக்குல்லையே அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் இமேஜ் அசட்னு இருக்குல்லையே அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு ப்ளூ கலர் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பேக்ரவுண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. லேயரில் போயிட்டு இப்போ டவுன்லோட் பண்ண இல்லையா அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ கிராப்பிங்னு இருக்குல்லையே அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு கிராப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு குரோமோ கீ எனேபிள் பண்ணிடுங்க. கீ கலர் கிளிக் பண்ணிக்கோங்க. ப்ளூ கலர் கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி ஃப்ரூட்ஸ் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அதை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. லேயர் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டேன். பண்ணதுக்கப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு லேயர் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இங்கே ப்ளஸ் ஐக்கான் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு லாஸ்ட் எண்டு கொண்டு வந்துருங்க.
கேரக்டர் எது வரைக்கும் வாக் பண்ணணுமோ அது வரைக்கும் மூவ் பண்ணி வச்சுருங்க.
சேம் அதே மாதிரி இந்த ஃப்ரூட்ஸ் இருக்கு இல்லையா, அதே பிளேஸில் இங்கே வச்சுட்டு இந்த ப்ளஸ் கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு லாஸ்ட் எண்டில் இங்கே கொண்டு வந்து வச்சுருங்க. இப்போ ப்ளே பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலான்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.